ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி திருக்குரான் 5வது அத்தியாயம் 70வது வசனத்திலிருந்து பார்க்கலாம். நிச்சயமாக நாம் இஸ்ரேல் மக்கள்கிட்ட உறுதிமொழி வாங்கணும். அது இல்லாமல் அவங்கக்கிட்ட தூதர்களை வேறு அனுப்பணும். ஆனால் அவங்களுடைய இச்சைகளுக்கு எதிரான விஷயங்கள் அந்த தூதில் வெளிப்படும் பொழுதெல்லாம் அவங்க அந்த தூதர்களை பொய்யாக்குறாங்க. இல்லை, நீங்கள் எந்த மதத்து வேதத்தை பார்த்தாலும் ஒரு விஷயத்தில் ஒன்று சொல்லியிருக்கும் ஒரு இடத்துல, அதுக்கு எதிராக இன்னொரு இடத்துல வேறு சொல்லியிருக்கும். அப்போ இதை சொல்லும்போது இல்லை இங்கே இப்படி சொல்லியிருக்குதே, இயேசுக்கிட்ட கூட அதே மாதிரி கேட்பாங்க. ஸோ அப்படி அவங்கள பொய்யாக்க தான் முயற்சி பண்ணாங்க, அல்லது அவங்கள கொலை பண்ணிட்டாங்க அந்த தூதர்களை அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குது. 71. எந்த விதமான கடுமையான வேதனையும் இதனால் தங்களுக்கு ஏற்படாதுன்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க இல்லையா? தூதர்கள் சொல்கிறத நிராகரிக்கிறது, அதுதான் பொய்யாக்குறது. அல்லது தூதர்களை கொலை பண்ணுறதுனால நமக்கு ஒன்றும் ஆயிடாது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அவங்க உண்மையை உணராத குருடர்களாகவும் உண்மையை கேட்காத செவிடர்களாகவும் ஆகிட்டாங்க. இதை தான் இயேசு வந்து கண்ணிருந்தும் குருடர்களாக காதிருந்தும் செவிடர்களாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் அப்படியெல்லாம் பண்ணிக்கூட ஒருவேளை அவங்க அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் ஏற்றுக்குவார். அந்த பாவத்தையும் அவர் வந்து மன்னிச்சிட்டார் அவங்க மன்னிப்பு கேட்கும் பொழுது. ஆனால் அப்படி மன்னிப்பு கேட்ட பிறகும் அவங்கள பெரும்பான்மையானவர்கள் குருடர்களாகவும் செவிடர்களாகவுமே ஆகிட்டாங்க. அப்படியே இருந்துட்டாங்க, இறைவனுடைய வழிபடி நடக்கலை. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்றத அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்கிறார். அல்லாவுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு அவங்க பாட்டுக்கு கடவுள் சொல்வதற்கு நேர்மாறாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. 72. நிச்சயமாக அல்லாஹ் அவன்தான் மரியமுடைய மகன் மசி, அதாவது இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நிராகரிப்போர் லிஸ்ட்டில், அதாவது காஃபிர் லிஸ்ட்டில் வந்துடுறாங்க இல்லையா? கடவுளுக்கு பதில் வேற ஒருத்தரை கடவுள், ஒரு மனுஷனை கடவுள்னு சொல்கிறதுனால அவங்க நிராகரிப்போர் அப்படின்றாங்க. ஆனால் உண்மையில் அந்த மசீஹோ, அதாவது இயேசுவோ என்ன சொன்னார் இஸ்ரேல் மக்களுக்கு பார்த்து? என்னுடைய இரட்சகனும் உங்களுடைய இரட்சகனுமாகிய அந்த ஒரு அல்லாவை வணங்குங்கன்னு தான் சொன்னார் அவர். நான் தான் அல்லான்னு சொல்லலை.
அப்படி இருக்கும்போது இவங்க அல்லாஹ் இயேசு தான் அல்லான்னு சொல்கிறாங்க. அப்போ யார் அல்லாவுக்கு இணை வைக்கிறாங்களோ அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவரை வேற ஒருத்தரை கடவுள் அப்படின்னு, அல்லான்றது அரபு மொழியில் கடவுள், அவ்வளோதான். ஸோ அப்போ இன்னொருத்தரை மனுஷனை கடவுள்னு சொல்கிறாங்களோ அவங்க மேலே கண்டிப்பாக அல்லாஹ் வந்து சொர்க்கம் கிடைக்காத மாதிரி தடுத்துடுறாரு. அப்போ அவங்க எங்கே இருப்பாங்க? அவர் தங்குமிடம் நரகம்தான். இதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. ஏன்னா ரெண்டே இடம் தான் இருக்குது உலகத்தில். ஒன்று சொர்க்கம், இன்னொன்று நரகம். ஒன்று இரவு, இல்லாட்டினா பகல். ஆனால் எல்லா மதத்தினரும் என்ன புரிஞ்சிக்கிறாங்கன்னா, சொர்க்கம் எங்கேயோ மேலே இருக்குது, நரகம் எங்கேயோ கீழே இருக்குது. நாம் இருக்கிற இடம்தான் ஒரு காலத்தில் சொர்க்கமாக இருந்தது, இப்போ நரகமாக இருக்குது. ஸோ அவங்க தங்குமிடம் நரகம்தான். ஆல்ரெடி எல்லோரும் நரகத்தில் தான் இருக்கிறோம். இங்கேருந்து தப்பிச்சு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தான் இறைவன் வந்து வழியை கொடுக்கிறார். ஸோ அந்த வழி வந்து எல்லா மதத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்படுது. ஸோ இந்த மாதிரி அநியாயக்காரர்களுக்கு மறுமையில் உதவி செய்வோர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆக்சுவலாக வந்து மறுஜன்மம் பற்றி இந்து மதத்தை தவிர வேறு யாருக்குமே அந்த ஞானம் கிடையாது இல்லையா? ஒரு விதத்தில் அதுவும் ரைட்டு, மறுஜன்மம் இருக்குதுன்றதும் ரைட்டு தான், மறுஜன்மம் இல்லைன்னு சொல்கிறதும் ரைட்டு தான். ஏன் அப்படின்னா எல்லா மதத்தின் விஷயங்களுமே கடைசி ஜென்மத்தில் நடக்கிற விஷயம். இது 5000 வருட காலச்சக்கரம். இதில் முதல் பாதி சொர்க்கமாக இதே பாரத பூமி இருந்தது. அங்கே வாழ்ந்தவர்களை தான் இந்துக்கள் இத்தனை கடவுள்னு சொல்கிறோம் இல்லையா, கோயில் கட்டி கும்பிட்றாங்க. அவங்க கடவுள் கிடையாது, அவர்களை அப்படி ஆக்கியவர் தான் கடவுள். அவர் எப்போ ஆக்குறாரு அப்படின்னா, அந்த சொர்க்கத்தில் இருந்தவர்கள் எங்கே? அவங்க தெய்வம், தெய்வீக குணம் கொண்ட மனிதர்கள், வேற ஒன்றும் கிடையாது. மறுஜன்மம் எடுத்து எடுத்து 2500 வருடம் கழித்து பாவம் செய்யும்போது அவங்க மனிதர் ஆயிடுறாங்க. பாவம் செய்யும்போது கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் இல்லையா? அதோடைய விளைவு தான் இன்றைக்கி இயற்கை சீற்றம், நோய், அழகு போச்சு, ஆரோக்கியம் போச்சு, அவ்வளோ துரோகங்கள் எல்லாமே இருக்குது. யாரோ ஆதாம் ஏவாள் பண்ண பாவத்துக்கு இல்லை, ஆதாம் ஏவாள் பண்ண பாவத்துக்கு அவங்களும் அனுபவிப்பாங்க மறுஜன்மம் எடுத்து எடுத்து. நாமளும் மறுஜன்மம் எடுத்து எடுத்து அனுபவிக்கிறோம். சரி, இப்போ இந்த கடைசி 100 வருடம் என்ன நடக்குதுன்னா, கடவுள் இந்த பூமிக்கு வரார். அது எந்த மதத்திலையும் சொல்லப்படலை. வேற யாரோ வருவாங்க, இயேசு வருவார், கிருஷ்ணர் வருவார், இவங்களாம் தாயின் கர்ப்பத்தில் பிறந்தவர்கள். அதாவது தாயின் கர்ப்பத்தில் பிறக்கலைனாலே அவங்க கடவுள் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. ஏன்னா இங்கே குரானில் கூட அந்த மாதிரி இருக்கும், அதை நம்ம அந்த நேரத்தில் சொல்லலாம். பட் இங்கே மெயினாக கடவுள் வருவது, அவர் வந்து பிறப்பிறப்பு சக்கரத்தில் வரலை, தாயின் கர்ப்பத்தில் பிறக்கலை.
அவர் வர்றது இந்த ஞானத்தை கொடுப்பதற்கு தவிர இந்த உலகத்தை அனுபவிக்க கிடையாது. அனுபவிக்கிறதுக்கு என்ன இருக்குது? துக்கம் நிரம்பிய உலகம் தானே இப்போ இறுதியில். அப்போ ஒரு வயோதிகர் உடலுக்குள்ளே பிரவேசிக்கிறார். அவரை பிரம்மான்னு சொல்கிறாங்க. அவரை தான் ஆதாம்னு மற்ற மதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ மனிதர்கள் உடல் உணர்வின் உச்சத்தில் இருக்கிறாங்க. மண்ணினால் ஆன இந்த உடல் உணர்வில் இருக்கும் மனிதனை நீ உடம்பு கிடையாது ஆத்மான்னு எழுப்புறது தான் மண்ணிலிருந்து ஆதாமை எழுப்பினார்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆத்மானா உயிர். அது பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கனால இங்கே போட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அதுதான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லாத்தையும் ஆத்மா தான் பண்ணுது. அது எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிற ஞானம் சொர்க்கத்தில் இயல்பாகவே எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் 2500 வருடம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்மான்றதை மறந்துடுறாங்க. ஆத்மான்ற உணர்வு இருக்கும் வரை சதா ஆனந்தம் உள்ளிருந்தே வரும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். அப்போ ஆத்மான்றதை மறக்கும்போது ஆனந்தத்தை வெளியில் தேடுறாங்க. வெளியில் கிடைக்கிறதெல்லாம் சிற்றின்பம், தற்காலிகமான இன்பம். அதை தொடர்ந்து பெரிய துன்பம் வரும். அது உங்கள் புத்தியை மயக்கும். அதனால் நிறைய பாவம் செய்ய வைக்கும். அப்படித்தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துக்கு அடிமையானோம். ஸோ இப்போ இறுதியில் இறைவன் வந்து இந்த சொர்க்கம் வரப்போகுது. அதனால் தேகம், தேகத்தின் அனைத்து தர்மங்கள், தர்மங்கள்னால் மதம், எல்லா மதமும் உடம்புக்கு தான். இல்லை இன்றைக்கி நான் இந்து குடும்பத்தில் பிறந்தேன்னா அந்த உடம்புல இருக்கிற வரைக்கும் நான் இந்து. நாளைக்கே நான் முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தேன்னா அந்த உடம்புல இருக்கிற வரைக்கும் நான் முஸ்லீம். அதெல்லாம் உடம்பின் தர்மங்கள். அதை விட்டுட்டு ஆத்மான்னு வந்து ஆத்மாவின் தந்தை கடவுள், அவரை தான் சிவன் இந்துக்களும் பரமபிதான் கிறிஸ்தவர்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே. அதனால தான் இந்து மதத்தில் அத்தனை கடவுள் இருந்தாலும் சிவனுக்கு மட்டும்தான் லிங்க ரூபம், மற்ற எல்லாருக்கும் மனித உருவம். அது என்ன ரூபம்னு தெரியாமல் அதுக்கு என்னென்னமோ அர்த்தம், மோசமான அர்த்தம்லாம் கூட சொல்கிறாங்க. உண்மையிலே ஜோதி ஸ்வரூபமாக இருக்கிறது பூஜை பண்ணுறதுக்கு வசதியை பெருசாக முட்டை வடிவத்தில் வச்சுருக்கிறாங்க. உண்மையிலே ஆத்மாக்களாகிய நாமளும் அதே ஜோதி ஸ்வரூபமாக இருக்கிறோம். கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி, அவரும் அப்படித்தான். ஸோ என்ன, அவர் எப்போவுமே பரிசுத்தமாக இருக்கிறார். நாம் ஆரம்பத்தில் பரிசுத்தமாக இருக்கிறோம், 5000 வருஷம் கழித்து அழுக்காயிடுறோம். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற அழுக்கு சேர்ந்துடுது. இதை நீக்குவதற்கு ஒரே வழி அந்த இறைவனையே சதா நினைவு பண்ணிக்கிட்டு இருக்கணும். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இது எல்லாத்துக்கும் காரணம் உடம்பு. அந்த உடம்பே நான் கிடையாது, நான் ஒரு ஜோதி, இப்போ பாவப்பட்டு இருக்கிறேன், இறைவனை நினைத்து தூய்மையாகிறேன். எங்கள் கலியுகத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் தலைவிரிச்சு ஆடும்போது அப்போ அதுதான் இந்து மதத்தில் விஸ்வாமித்திரரை தவம் காட்டில் செய்யும்போது ஒரு அழகான பொண்ணு வந்து ஆடுறா, மயங்குறாருன்றாங்க இல்லையா? அதோடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இறைவனை நினைக்கிறியா, இங்கே பாரு எவ்வளோ அழகு பார், காமம் எவ்வளோ சுகமானது அப்படின்னு எண்ணம் இன்றைக்கி இன்டர்நெட்டில் எல்லாருக்கும் வர்றது தான். அங்கே கற்பனை கதை தான், எந்த மதத்தில் உள்ளதும் நிஜத்தில் நடந்தது கிடையாது. அப்போ இறைவனை நினைத்தால் வரும் சுகத்தை விட இன்னொன்று சுகம் உனக்கு கொடுக்குதுன்னு தோணிச்சுன்னா அதுதான் அல்லாவுக்கு இணை வைக்கிறது. மற்றபடி இன்னொரு வேறு எதையோ வணங்குறதுனால அதுதான் இணை வைக்கிறது. அப்படி இணை வச்சுட்டா சொர்க்கத்துக்கு வர முடியாது. அப்படி கிடையாது. அதுவுமே தேவை கிடையாது. இறைவனை இப்போ வணங்குற வேலையே கிடையாது. இறைவனை நினைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோ பரிசுத்தமானவர் என்னுடைய அப்பா. அப்பா அந்த மாதிரி இருந்தால் குழந்தையும் நானும் தூய்மையாக தானே இருப்பேன். அப்போ இந்த அழுக்கான இந்த சாத்தான், காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற சாத்தான், இதுதான் 5 விகாரம் தான். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த 5 விகாரம் ஆணிடமும் இதே 5 விகாரம் பெண்ணிடம் உள்ள இணைந்த ரூபம் தான் 10 தலை ராவணன். அவன் கடத்திட்டு போன சீதைகள் ஆத்மாக்களாகிய நாம தான். மற்றபடி கதையில் சொன்ன மாதிரி 10 தலை தூக்கிட்டுலாம் எவனும் கிடையாது. அவனை தான் சாத்தான், மாயா அப்படின்லாம் சொல்கிறோம். அவனை வெற்றி கொள்வதன் மூலமாகத்தான் சொர்க்கத்தை அடைகிறோம். அழிக்க வேண்டியது சாத்தானை, மனிதர்களை கிடையாது. அந்த சாத்தான் நம்ம மனதில் வரக்கூடிய இச்சையான எண்ணங்கள், அதை அழிக்கிறது தான் புனித போர். மனிதர்களை அழிக்கிறது கிடையாது. இப்படி உங்கள் இச்சையை அழிக்கணும்னு சொல்ல வந்த தூதர்களை பொய்யாக்க முயற்சி பண்ணுறாங்க. எங்கள் மதத்தில் அப்படி இல்லையே, அப்புறம் எதுக்கு கடவுள் ஆணை பெண்ணை படைச்சார்? ஜாலியாக காமத்தில் இருங்க. விலங்குலாம் எதுக்கு படைச்சார்? சாப்பிட்றதுக்கு தான். அப்படி இப்படின்னு அவங்க இச்சை பேச வைக்கிது. ஏன்னா இச்சைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபாலோ அப்படி தான் நம்ம ஃபாலோவும் பண்ணுவோம். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் கோடியில் ஒருத்தர் தான் சொர்க்கத்துக்கு வர முடியும். சொர்க்கத்தின் பாதை இடுகலானது அப்படின்னு எல்லா மதத்திலும் சொல்லப்பட்டிருக்கும். ஸோ அதனால் இயேசு கடவுளா, இயேசுடைய அம்மா கடவுளா, அது முக்கியம் இல்லை. இயேசு இறை தூதரா? இயேசு கடவுளும் கிடையாது, இயேசு அம்மா கடவுளும் கிடையாது, இயேசு இறை தூதரும் கிடையாது. இறைவனுக்கு தூது சொல்கிற அளவுக்கு எந்த மனுஷனும் பெரிய புத்திசாலி கிடையாது. ஏன்னா இறைவனுடைய ஞானத்தை அவர் தான் எடுத்துகிட்டு வர முடியும். அவ்வளோத்தையும் ஞாபகம் வச்சுட்டு சொல்கிற முடியுமா ஒருத்தன்? அவரே வரார். உண்மையிலே அவருக்கு தூதராக அவரே தான் வரார் இந்த பூமிக்கு. இறுதியில் அவர் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். பிறகு அந்த ஞானத்தை நாம் எடுத்துகிட்டு போய் சொல்லும்போது நாம் இறை தூதர்களாகிறோம். எல்லாமே இப்போ நடக்குது, ஒரே நேரத்தில் நடக்குது. அப்போ இவங்கெல்லாம் யார்? அவங்க மூலமாக என்ன உருவாச்சு? மதம் உருவாச்சு. மதத்தை உருவாக்க வந்த மத ஸ்தாபகர்கள் மட்டுமே. அதனால தான் மதத்தை உருவாக்குறதுனா என்ன அர்த்தம்? ஒரு பிரிவினையை உருவாக்குறது. அதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் இருக்கும், நீங்கள் பண்ணுறது தப்புன்னு ஒரு பிரிவினை வருது, அது தப்புன்னு இன்னொரு பிரிவினை வருது, அது தப்புன்னு இன்னொரு பிரிவினை வருது. இதுவாக கடவுளுடைய வேலை? இப்போ கடவுள் சொல்கிறார், இந்த மாதிரி பிரிவினையே இல்லாத உலகத்தை அல்லவா நான் படைத்தேன். ஆத்ம உணர்வில் இருக்கும்போது எந்த பிரிவினையும் இல்லை, உடல்ன்ற உணர்வில் வந்து தான் இத்தனை பிரிவினை. மீண்டும் ஆத்ம உணர்வுக்கு வாங்க. ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இறைவன் பேசுகிறார் தினம் தினம். ஒரு வயோதிகர் உடலில் வந்து அந்த வயோதிகருக்கு பிரம்மன் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இறைவன் கொடுக்குற ஞானத்தை தான் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்கிது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது.
அந்த லிங்க்கெல்லாம் வந்து நம்ம யூடியூப் சேனலில் WhatsApp சேனலில் போஸ்ட் பண்ணுறோம். அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க. அவசியம் WhatsApp சேனலை ஜாயின் பண்ணுங்கள். இறைவனே வருவது 5000 வருஷத்துக்கு ஒரே முறை தான் நடக்குது. 2500 வருடம் இந்துக்கள் படிக்கிற கீதை இருக்குது. படிக்கலைன்னா எந்த நஷ்டமும் கிடையாது. 2000 வருஷம் பைபிள் இருக்குது, 1400 வருஷம் குரான் இருக்குது. ஆனால் இறைவன் கொடுக்குற ஞானம் இந்த ஒரு பிறவி மட்டும்தான். இப்போ விட்டீங்க எப்பவுமே கிடைக்காது. ஏன்னா இப்போ இந்த ஞானம் என்ன ஆத்ம உணர்வில் வந்து நம்ம மேலே போகணும், சொர்க்கத்தில் பிறவி எடுக்கணும். அப்புறம் சொர்க்கம் முடிந்து மீண்டும் நரகம் வரும். ஏன்னா நடந்தது தான் திரும்ப திரும்ப நடக்கும். இப்போ நீங்கள் இறைவனை நிராகரிச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நிராகரிச்சிடுங்க, மீண்டும் மீண்டும் நரகத்திலே பிறப்பீங்க. அதுதான் குரானில் நிரந்தர நரகத்தில் அவர்களை தள்ளினேன் அப்படின்னு இருக்குது. இது கடவுள் தள்ளுறதில்லை, நாம் எடுக்கிற முடிவு. இறைவனை பிடித்தால் சொர்க்கம், விட்டால் நரகம், அவ்வளோதான். நரகத்தில் தான் இருக்கிறோம். ஆல்ரெடி துக்கம் நிரம்பிய உலகத்தை பார்க்குறோம். மீண்டும் மீண்டும் இங்கேயே தான் பிறக்கிறோன்னா அது எவ்வளோ பெரிய கொடுமை யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால் 73 கூட பிதாசுதன் பரிசுத்தாவின்றாங்க இல்லையா? இங்கே வந்து பரிசுத்தாவி பிதாசுதன்றாங்க. இந்த மூணில் மூணாவதாக இருக்கிறவர் தான் அல்லாஹ் அப்படின்னு சொல்கிறத வந்து அவங்க நிராகரிப்பாளர்கள் அப்படின்றாங்க. ஸோ அப்போ இதில் யார் அல்லாஹ்? இதில் யார் அல்லாஹ்? இல்லை, ஏன்னா அல்லாஹ் வந்து பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லைன்னு முஸ்லீம்கள் சொல்லுவாங்க. அதோடைய அர்த்தம் வேறு. ஓகே, அவர் குழந்தை பெற்றுக்கிறது கிடையாது, ஏன்னா உடம்பு கிடையாது. அவர் யாருக்கும் பிறக்கிறதும் கிடையாது, அவர் உடம்பு எடுக்கிறதும் கிடையாது, அவ்வளோதான். ஆனால் அவர் அப்பான்றது நமக்கு ஆஸ்தியை கொடுக்கறதுனால தத்து எடுக்கிறார், பெற்று எடுக்கலை. சரி, அப்போ இங்கே பிதா சுதன் பரிசுத்தாவியில் யாரோ ஒருத்தர் தானே அல்ல இல்லையா? சுதன் வந்து மகன், ஓகே, இயேசு அவர் கடவுள் கிடையாது. பரிசுத்தாவி மேலேருந்து இயேசு உடம்புக்குள்ளே வந்துச்சு, அது சொல்கிற ஞானம் தான் பைபிள். அதேமாதிரி ஜிப்ரேல்ன்ற ஒரு பரிசுத்தாவி, ஆவினா ஒரு ஆத்மா மேலேருந்து ஸ்ட்ரைட்டாக வருது. நாம் இங்கே பிறந்துட்டோம், இறந்த பிறகு வேறு ஒரு உடம்பு எடுப்போம், அது மறுஜென்மம். மேலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தால் அது பரிசுத்த ஆத்மான்னு சொல்கிறோம். அந்த ஒரு ஜென்மம் மட்டும் தர்மத்தை ஸ்தாபனை பண்ணும்போது எல்லா ஆத்மாவும் அப்படி தான் இருக்கும். அடுத்தது அதுவும் போய் மறுஜென்மம் எடுத்துடும், அது பரிசுத்த ஆவின்றோம், அதுவும் கடவுள் கிடையாது. அப்போ மீதி யார் இருக்கிறா? பிதா தான் இருக்கார். அவரை பற்றி யாருக்கு என்ன தெரியும்? யாருக்கும் எதுவும் தெரியாது. அவரே வந்து சொன்னாதான் தெரியும். இயேசுகிட்ட கூட கேட்குறாங்க, பிதா எப்போ வருவார்? அது அவரை தவிர யாருக்கும் தெரியாதுன்றார். முடிஞ்சு போச்சு. அவரே வந்து சொல்லும்போது தான் இந்த விஷயம் தெரியும். அதைத்தான் நாம் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் அந்த இயேசு தான் கடவுள்னு சொல்கிறவங்க கிட்டேருந்து விலகி இருங்க.
இல்லாட்டினா நிராகரிப்பாளர்கள் அவங்கள துன்புறுத்துகிற வேதனை உங்களையும் பிடிச்சிக்கும். இங்கே யார் கடவுள்ன்றது அதெல்லாம் பக்தி மார்க்கம். இப்போ பக்தியை விட்டு நீங்கள் ஞானத்துக்கு வரணும். எல்லா மதமும் பக்தி மார்க்கம், மனிதர்கள் உருவாக்கியது. இப்போ கடவுள் வந்திருக்கார், அவரை நினைக்க சொல்கிறார், அவ்வளோதான். பக்தியும் நாடகத்தில் பதிவாக இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு நன்மை இருக்குது, தீமை இருக்குது, எல்லாம் ஓகே. அது முடிஞ்சிடுச்சு, அது கடந்த காலம். இப்போ சொர்க்கம் வருது, சொர்க்கத்தின் வாசலில் நின்றுட்டு இருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? சொர்க்கத்தின் வாசல் இங்கே வந்தாச்சு, இப்போ சொர்க்கம் வந்துடுச்சு. அங்கே போகிறதுக்கு நம்ம தயாராகணும். என் மதம் பெருசா உன் மதம் பெருசா அப்படிங்கிற வாதம் பண்ணுற நேரத்தை வீணாக்குறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா கடவுள் கடைசி 100 வருடம் தான் வர்றார். அவர் வந்து 90 வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் சில வருடம் தான் இருக்குது. எந்த நேரம் வேண்டுமானாலும் உலக அழிவு அங்கங்கே நடக்கிறது, இங்கேயும் நடக்கும். அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி, 74. எனவே இவர்கள் அல்லாவின் பக்கம் மீண்டு மன்னிப்பு கேட்டு இன்னும் அவனிடம் தங்கள் குற்றத்திற்காக பாவ மன்னிப்பு தேட மாட்டார்களா? மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். இப்போ என்னென்னா, இங்கே வந்து மற்றவர்களை கடவுள்னு சொல்கிறது தான் மிகப்பெரிய பாவம் அப்படின்றாங்க. இங்கே என்ன விஷயம்னா, கடவுள்னு சொல்கிறது பாவம் கிடையாது, பாவம் செய்யும்போது கடவுள்னு சொல்கிறாங்க. தலைகீழ இருக்கும் மதங்களில். ஏன்னா சொர்க்கத்தில் யாரும் கடவுளே வணங்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ வணங்குறது கிடையாது, இறைவனை நினைச்சி தூய்மை ஆகிறது சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு, அங்கே சுகத்தை அனுபவிக்கிறோம். அப்போ முஸ்லீம்கள் சொல்லுவாங்க, அங்கே எந்த நேரமும் கடவுளே நினச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்து மதத்துலேயும் பார்த்திங்கன்னா சொர்க்கத்தில் பிரம்மா இருப்பார். பிரம்மாவுடைய மகளை வந்து ஒருத்தன் இச்சையாக பார்த்துட்டான்ட்டு அவர் பூமிக்கு போன்ட்டு சாபம் இடுவார். அதிலிருந்து தான் மகாபாரதம் கண்டினியூ ஆகும். அப்போ சொர்க்கத்தில் பிரம்மா இருக்கிறதா காட்டுறாங்க. உண்மையிலே பிரம்மான்றது இப்போ இறைவன் யார் உடம்புல வர்றாரோ அவர் தான் பிரம்மா, அது இந்த பூமியில் தான் இருக்கிறாங்க. ஆனால் சொர்க்கத்தை விட இது உயர்ந்த இடம். ஏன்னா இங்கே பண்ணுற முயற்சியில் தான் நம்ம சொர்க்கத்துக்கு போகிறோம். அப்போ முஸ்லீம்கள் சொல்கிற சொர்க்கம்ன்றது இந்த கடைசி 100 வருடம், இதை சங்கம யுகம்ன்றோம். இங்கே தான் கடவுளையே சதா நினைவு பண்ணிக்கிட்டே எல்லா காரியத்தையும் பண்ணிகிட்ருக்குறோம். காரியம் பண்ணுவோம், கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கிறதுல இறைவன் நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கோம். அப்படியே பார்க்குறவங்க கிட்டலாம் இறைவனை நினைங்க வந்துட்டாருன்னு சொல்கிறோம். சொர்க்கத்தின் தேவதைகளாக இருக்கிறவங்க எல்லா மதத்துலையும் இப்போ இருப்பாங்க. அவங்க இதை புரிஞ்சுக்குவாங்க, மற்றவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க நம்ம தர்மத்தை சார்ந்தவர்கள்னு புரிஞ்சிக்கலாம், இல்லைன்னா இல்லைன்னு புரிஞ்சிக்கலாம். அதனால் இதில் வாதம் செய்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் இப்போ இறைவன் வந்துட்டார், அவரை பிடிக்க மாட்டீங்களான்றது தான் கரெக்டான கேள்வியாக இருக்கும். ஏன்னா அவர் உங்களை சொர்க்கத்தின் தேவதையாக்க விரும்புகிறார், உங்களை தலை வணங்குறத பார்க்க விரும்பலை. அது பக்தி.
எனக்கு கூட நீங்கள் தலை வணங்க தேவையில்லைன்றார். அதாவது கடவுளுக்கே. ஏன்னா எனக்கு உடம்பு கிடையாது, கால் கிடையாது, எங்கே வணங்குறீங்க அப்படின்னு கேட்குறார். அப்பா காலில் விழுந்து குழந்தை வணங்கிட்டா இருப்பாங்க. அப்பா சொல்கிறத கேட்கணும். அப்பா சொல்கிறத அவரை நினைக்க சொல்கிறார். அதுவும் எதுக்கு? ஆத்ம தூய்மை ஆகிறதுக்காக. சொர்க்கத்தில் வந்து நினைன்னு சொல்ல போகிறது கிடையாது. இப்போ தூய்மை ஆகிறதுக்கான வழி, உடம்புன்ற உணர்வை மறந்து ஆத்ம உணர்வுக்கு வர்றதுக்கான வழி. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதனால் உந்தப்பட்டு தான் பாவம் பண்ணும். ஸோ அப்போ இதையெல்லாம் அழிக்கணும் உள்ளுக்குள்ளே. இதோடைய நினைவு தான் பார்த்திங்கன்னா இப்ராஹிம் தன்னுடைய மகனை வந்து கொல்ல சொல்லி கடவுள் சொல்கிறதா காட்டுறது. நிஜத்தில் நடந்தது கிடையாது. அப்படின்னா அர்த்தம் மகன் மீது இருக்கிற பற்றை அழிக்கிறது. நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது அந்த சொத்து சேர்க்கறதெல்லாம் மகனுக்கு தானே சேர்க்குறாங்க, மகனுக்கு மனைவிக்கு. அப்போ அதுக்காக எவ்வளோ பாவம்லாம் பண்ணுறாங்க. அந்த பற்றை அறுத்துட்டா உங்கள் புத்தி தெளிவாக இருக்கும். பற்று இருந்துச்சுன்னா பாவம் தான் செய்வீங்க. அதனால் பற்றை அழிக்கணும். அடுத்தது 75. மரியமுடைய மகன் மசீஹ் ஒரு தூதரை அன்றி அவர் அல்லாவும் கிடையாது, அல்லாவுடைய குமாரனும் கிடையாது. ஆனால் உண்மையிலே தூதரும் கிடையாது. அப்போ மதத்தை ஸ்தாபனை பண்ணுறாங்க. மேபி இப்போ மறுஜன்மத்தை கடைசியில் வந்து இந்த ஞானத்தை எடுப்பாங்க கண்டிப்பாக. அவங்க கிறிஸ்தவர்களுக்கு, முகமது நபி முஸ்லீம்களுக்கு ஞானத்தை சொல்லலாம். அந்த நேரம் அவங்க தூதராக இருப்பாங்க. பட் அந்த நேரத்தில் மதத்தை உருவாக்க வரும்போது அவங்க மத ஸ்தாபகர் மட்டுமே. இறுதியில் தான் இறை தூதர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இவருக்கு முன்னரும் இதே மாதிரி நிறைய தூதர்கள் பலர் வந்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுடைய தாயும் அல்லாஹ் கிடையாது. ஏன்னா கிறிஸ்தவ மதத்தில் வந்து ரோமன் கேத்தலிக் வந்து மேரியை வந்து வணங்குவாங்க இல்லையா? ஆனாலும் அவர் வந்து ரொம்ப உண்மையானவர். ஆனால் இந்த ரெண்டு பேருமே மற்ற மனிதர்களை மாதிரி தான் சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு வராங்க. எப்படி அவங்க வணக்கத்திற்குரியவர்கள்? அப்போ சாப்பிடலை நானே கடவுளா அப்படின்றது ஒன்று ஆகிடும். ஸோ அது கிடையாது. ஆனால் கடவுள் சாப்பிட மாட்டார், கடவுள் எதையும் அனுபவிக்க மாட்டார், அவ்வளோதான். ஆனால் அவர் கடவுள் வணக்கத்திற்குரியவர். ஏன்னா நம்மளை குப்பையில் கடந்த நம்மளை கோபுரத்தில் வைக்கிறார் இல்லையா? தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்போம், சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும், அந்த மாதிரி உலகம். ஆனால் இன்றைக்கி வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா, கணவன் மனைவி, குழந்தைய சிங்கம் புலி மாதிரி எந்த நேரம் யாரை தாக்குவாங்கன்னு தெரியாத அளவுக்கு மோசமாக அந்த எம்ஜிஆர் பாட்டில் வருமே, மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பையில, அந்த மாதிரி உலகத்தில் இருக்கிறோம். இங்கேருந்து அழைச்சிட்டு போய் இது முள்ளு காடு எல்லாம் குத்திக்கிட்டு இருக்கிறாங்க வெறுப்புனால. அங்கே மலர்களின் தோட்டமாக நம்மளை மலராக்கி அழைச்சிட்டு போய் வைக்கிறார். அதுக்கு தான் அவருக்கு மகிமை. அதனால தான் அவர் வணக்கத்திற்குரியவர். சரி, மற்றபடி கடவுள் எதையும் அனுபவிக்காதவர். மற்றபடி அனுபவிக்காததுனால அவர் கடவுள் அப்படி அர்த்தம் கிடையாது. சரி, ஏன்னா அவர் உடம்பே எடுக்கலை இல்லை, இன்னொருத்தர் உடம்புக்குள்ளே பிரவேசமாகி அதுவும் ஞானத்தை சொல்கிறதுக்காக, இங்கே இருக்கிறத சுவைக்கிறதுக்காக அனுபவிக்கிறதுக்காக உடம்பு எடுக்கலை. ஞானத்தை சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவார். சரி, இதை பல அத்தாட்சிகளை கொண்டு அவர்களுக்கு நாம் எவ்வளோ தெளிவாக்கணும் அப்படிங்கிறத நீ பாரு.
ஆனால் அவங்க எப்படியெல்லாம் திசை திருப்பப்படுறாங்க அப்படிங்கிறத நீ பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஸோ அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட கேளுங்க, அல்லாவை தவிர உங்களுக்கு எந்த விதமான கஷ்டத்தையோ அல்லது சுகத்தையோ கொடுக்க சக்தியற்றவற்றை நீங்கள் வணங்குறீங்களா அப்படின்னு கேளு. இன்னும் நிச்சயமாக அல்லாஹ் தான் செவியுறுவோன், யாவற்றையும் நன்கறிந்தோன். ஸோ இது வந்து மகிமை பாடுற மாதிரியே கடவுளை ரொம்ப நிந்தனை பண்ணக்கூடிய ஒரு மகா வாக்கியம். ஏன் அப்படின்னா கஷ்டத்தையும் கடவுள் கொடுக்குறாருன்னு வருது. இது எல்லாமே இந்து மதத்திலிருந்து வந்த விஷயந்தான் இல்லையா? எல்லாமே நான் தான் செய்கிறேன்றது இது கிடையாது. இது கடவுளுடைய வழி கிடையாது. சாத்தானுடைய வழி தான் பாவம் செய்ய வச்சு துக்கத்தை கொடுக்கறது. கடவுள் பாவத்திலேருந்து விடுவிச்சு நமக்கு சொர்க்கத்தை, சுகம் நிரம்பிய சொர்க்கத்தை கொடுப்பவரை போய் கஷ்டத்தை அவர் தான் கொடுக்குறாருன்றது எவ்வளோ பெரிய நிந்தனை இல்லையா? சரி, மற்றபடி இந்த மாதிரி சக்தியற்றவரையாக வணங்குறீங்க அப்படிங்கிறது அது முஸ்லீம் மதத்துடைய ஒரு கான்செப்ட். ஸோ அதனால் பட் ஆனால் யாருக்குமே கடவுளை பற்றி தெரியாது, எந்த மதத்தினருக்குமே தெரியாது. பட் அதில் அவங்களுக்கு ஒரு பெருமை, பாரு நீ இதெல்லாம் வணங்குற அப்படின்றாங்க. சரி, மற்றபடி கடவுள் தான் நீ சொல்கிறதெல்லாம் கேட்பாரு அப்படின்றாங்க. ஆனால் கடவுள் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்கறது கிடையாது. ஏன்னா கடவுள் வரதே கடைசி 100 வருடம் தான், அது வரைக்கும் மேலே தான் இருப்பார். ஆனால் நீங்கள் இவ்வளோ நேரம் புலம்புனதெல்லாம் அவருக்கு கேட்கல. அவர் வரும்போது அவருக்கு தெரியும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னு. அப்போ இதிலிருந்து விடுவிக்கிறதுக்கான ஞானத்தை மட்டுமே கொடுக்கிறார். அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் கேட்டு அதற்கு தன்னை தயார்படுத்திக்குவாங்க. அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் அவர் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் அதுக்காக தண்டனை கொடுப்பது கிடையாது, தண்டனை அவர் கொடுப்பதே கிடையாது. நம்ம செய்த பாவத்திற்கானது கிடைக்கிது. இப்போ எல்லாருமே பாவம் செஞ்சவங்க தான், 2500 வருஷமாக பாவம் பண்ணி தான் இருக்கிறோம். ஸோ இப்போ அதனால் பாவம் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். எதையும் எதிர்க்காதீங்க. என் நினைவில் அமைதியாக இருங்க. என்ன ஆனாலும் உங்களுக்கு எவ்வளவு அநீதி இழைக்கப்பட்டாலும் அமைதியாக இருங்க. முகமது நபி கதையே அது தானே. அவரையே கொல்ல வந்தவங்களே மன்னிக்கிறது தான் கதை, அவ்வளோதான் மெசேஜ். கரெக்டாக கடவுளுடைய மெசேஜ்னு பார்த்தீங்கன்னா அதுதான். ஸோ அப்படி நீங்கள் அமைதியாக இருக்கணும். அதுதான் அமைதி மார்க்கன்றது. ஏன்னா அமைதியான உலகத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் போக முடியும். அமைதியாக இருக்கிறது உங்களுடைய குணமாக இருக்கணும். உங்களுக்கு எப்படிப்பட்ட அநீதி இழைக்கப்பட்டாலும் அதுதான் சோதனைன்றது. அப்படி அமைதியாக இருந்துட்டிங்கன்னா சொர்க்கம். ஸோ அமைதின்றது கோபப்படாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, காமமும் இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா காம வயப்பட்டாலும் உங்கள் அமைதி போயிடும், பற்றுனாலே அமைதி போயிடும், அகங்காரம் பேராசை எல்லாத்துலேயும் அமைதி போயிடும். அதனால் ஒரு இறைவனை தவிர எனக்கு வேறு யாரும் கிடையாதுன்னு அவர் ஒருவரின் நினைவில் இருக்கிறது. இதோடைய நினைவாக இந்து மதத்தில் மரணத்தின் போது மார்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டான்னு இருக்கிறது. அதாவது மரண காலம், இப்போ இறுதி நேரம் இல்லையா, இப்போ இறைவனையே பிடிச்சிக்கிட்டு வெளி உலக கவர்ச்சி பக்கமே புத்தியை திருப்பாமல் இருந்தீர்கள் என்றால் சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அடைவீங்க. அப்படி இல்லைன்னா கூட கொஞ்சம் நிச்சய புத்தியோடு இதை கேட்டாலும் கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு வருவீங்க. ஆனால் 2500 வருடம் இருக்குது. ஆரம்பத்திலே வந்தால் 2500 வருடம் சுகத்தை அனுபவிப்போம். இல்லாட்டினா சும்மா கடைசியில் ஏதோ ஒரு பதவி அடையிற மாதிரி இருக்கும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். இறைவன் நேரடியாக கொடுக்குற ஞானம் முரளின்னு சொல்கிறோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோடைய லிங்க் நம்ம WhatsApp சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். WhatsApp சேனலோடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு, வீடியோ கீழே. அவசியம் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.